கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி போகிறார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பணம் இருக்க வேண்டியதான். பணம் சம்பாதிக்கலாம், பணம் அவசியமாய் நமக்கு தேவை. ஆனால் அதில் வெறித்தனம் இருக்கக்கூடாது, அதில் ஆசை இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா, கடந்த நாட்களில் பத்திரிகையை வாசித்து பார்க்கும்போது ஒரு சகோதரன் நல்ல ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறார். அவர் அந்த ரம்மி, அந்த ஆன்லைனில் ரம்மி விளையாண்டு தோற்று போய் தற்கொலை பண்ணிக்கிட்டார். மனைவி பிள்ளைகள் அனாதையாக இருக்கிறாங்க. இப்படி பண ஆசை அது எல்லாம் தீமையில் கொண்டு போய் விட்டுருச்சு இல்லைங்களா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, கேயாசி அந்த பண ஆசை, பணம் இருக்க வேண்டியதான். அந்த ஊழியக்காரருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளை அவர் வாங்க மறுத்து விட்டார் எலிசா. ஆனாலும் அந்த நாகமானை பின்தொடர்ந்து போய் அந்த பணத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி பொய் சொல்லி, விருந்தினர்கள் வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி அதை இச்சித்து அவன் விசுவாசத்தை விட்டு வழுகி போய்விட்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1 தீமோத்தேயு 6:6 சொல்லியிருக்கிறது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். பிலிப்பியர் 4:11-12 பவுல் சொல்லுகிறார், நான் எல்லா சூழ்நிலைகளிலும் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்கவும் தெரியும், எனக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியும். எல்லா சூழ்நிலைகளிலும், வனாந்திரமோ கஷ்டமோ துன்பமோ வறுமையோ செழிப்போ எல்லாத்திலையும் மன ரம்யமாக இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு நாடக நடிகர், பலகுர மன்னன், பலவிதமான மாறு வேடங்கள்லாம் போட்டு நடிக்கிறவர். அவர் ஒரு சமயம் அமெரிக்காவுக்கு சென்று நல்ல வித்தைகளை செய்து நாடகம் நடத்தி பலவிதமான மேக்கப் போட்டு, பலவிதமான ஆண் பெண் போன்ற மேக்கப்லாம் போட்டு இப்படி இசை கச்சேரி நடத்தி பலகுரல் மன்னனாக இருந்து பணத்தை சம்பாதித்தார். பணத்தை சம்பாதித்து அமெரிக்காவில் உள்ள டாலருக்கு 1 கோடி மதிப்புள்ள ஒரு வைரத்தை அவர் வாங்கினார். வைரத்தை வாங்கி கொண்டு அவர் இந்தியாவுக்கு புறப்படுகிறார். அந்த நாளெல்லாம் ஃப்ளைட்டு கிடையாது. ஸோ அதனால் கப்பலில் வர வேண்டும். கப்பலில் வந்து கொண்டு இருக்கிறார். வந்து கொண்டு இருக்கும்போது அவர் பயணிகளெல்லாம் பார்த்து, கப்பல் போய் சேர்றதுக்கு இன்னும் சில மாதங்கள் ஆகும், இங்கே மக்கள்கிட்ட ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தலாமே என்று சொல்லி அவர் அந்த ஜனங்களெல்லாம் வேடிக்கை காமிச்சு, இந்த வைரத்தை பாருங்கள், சரியான வெயில் நல்லா அடிக்குது, இந்த வெயிலில் இந்த வைரம் ஜொலிக்க போது பாருங்க அப்படி சுண்டி விட்டார். சுண்டி விட்டால் பலவிதமான வர்ணங்கள் ஜொலிக்குது. அப்படியே மக்கள்லாம் பார்த்துட்டு ஒரே சந்தோஷம், என்னப்பா அந்த ஒரு வைரத்தில் இவ்வளோ வர்ணங்களா, இவ்வளோ கலரா அப்படின்னு. பார்த்தீங்களா? சரி, இன்னொரு முறை நான் சுண்டி விடுறேன் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு விருப்பமானவர்கள் நன்கொடையை நீங்கள் கொடுக்கலாம் என்று சொன்னார். உடனே மறுபடியும் சுண்டி விட்டார் பாருங்க. அந்த காற்றில் கப்பல் வந்து இப்படியும் இப்படியும் அசைய ஆரம்பித்த உடனே அந்த வைரம் பசிபிக் கடலில் ஆழமாய் போய் விழுந்துருச்சு. ஆழத்தில் போய் விழுந்துருச்சு. அவன் துக்கத்தோடு வேதனையோடு சுருண்டு உட்காந்துட்டான். அப்படி அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பண ஆசை ஆகான் அதை இச்சித்து அந்த அந்த யோசுவாவுடைய டீமில் ஆயி பட்டணத்தை சுதந்திரிக்க முடியாமல் போனதுக்கு இவன் செய்த பாவம். அந்த பாபிலோன் சால்வையும் தங்கத்தை எடுத்துக்கொண்டு வந்து இச்சித்து தன் கூடாரத்தில் புதைத்து வைத்து விட்டான். இப்படி நாம் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்துவதனால அதில் நமக்கு என்ன லாபம் என்று மத்தேயு 16ஆம் அதிகாரம் 26வது வசனம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆத்துமாவை தந்த தேவனுக்கு நாம் நன்றி உள்ள பிள்ளைகளாய் பரலோக ராஜ்யம் போகிற வரைக்கும் நாம் நீதியின் நேர்மையான பாதையில் நடப்போம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க, தேவைகளை சந்தி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பிள்ளைகளை எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும் தேவைகளெல்லாம் சந்திங்க. ஆவியானவரே வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.